ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பெருஞ்சீரகத்தோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். 100க்கும் மேற்பட்ட நோய்களை குணமாக்கக்கூடிய ஒரே ஒரு முறையில், அதாவது நம்ம இன்னைக்கு செய்ய போகிற இந்த மெத்தடில் நீங்கள் அதை குடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு நாள்பட்டு இருக்கக்கூடிய அஜீரண கோளாறு, அசிடிட்டி பிரச்சனை, வாயு தொல்லை, மூட்டு மூட்டுக்கு வரக்கூடிய வலிகள், உடல் தசைகளில் வரக்கூடிய பிடிப்புகள், அதிக உடல் பருமன், கெட்ட கொலஸ்ட்ரால் போன்ற எல்லா பிரச்சனைகளையும் வந்து பூரணமாக குணமாக்கக்கூடிய தன்மை நம்ம இன்னைக்கு ரெடி பண்ண போகிற இந்த ரெமடியில் இருக்குதுங்க. இந்த ரெமடி எப்படி ரெடி பண்ணுறது, இதுக்கு தேவையான பொருள் தான் இந்த பெருஞ்சீரகங்க. அதாவது ஒரு ஸ்பூன் அளவு வந்து சோம்புன்னு சொல்லக்கூடிய இந்த பெருஞ்சீரகத்தை எடுத்துக்கோங்க. இது வந்து எல்லார் வீட்லையும் இருக்கக்கூடிய ஒரு மசாலா பொருட்கள்ல ஒன்று. இதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் ஏராளம் ஏராளங்க. இந்த ஊட்டச்சத்துக்கள் நம்ம உடம்புக்கு அவசியமான ஒன்று. இதில் இருக்கக்கூடிய எல்லா ஊட்டச்சத்துக்களும் பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புக்கு தேவையான அவசியமான சத்துக்கள். இந்த சோம்புவை பயன்படுத்தி தான் வந்து நம்ம இன்னைக்கு வந்து இந்த ரெமடி வந்து செய்ய போகிறோம். அதுக்கு வந்து நீங்கள் ஒரு 2 ml தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி எடுத்து ஒரு ஸ்பூன் அளவு வந்து சோம்புன்னு சொல்லக்கூடிய பெருஞ்சீரகத்தை அதில் போட்டு அடுப்பில் லோ ஃப்ளேமில் வச்சு அதை நல்லா கொதிக்க விடணுங்க. 200 ml தண்ணியில் 200 ml தண்ணியில் வச்சு நம்ம கொதிக்க விடணும். அதாவது 2 டம்ளர் தண்ணி வைங்கங்க. 2 டம்ளர் தண்ணிக்கு ஒரு ஸ்பூன் அளவு வந்து இந்த சோம்புன்னு சொல்லக்கூடிய பெருஞ்சீரகத்தை போட்டு நல்லா லோ ஃப்ளேமில் அடுப்பை வந்து குறைவான தீயில வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா நல்லா 2 டம்ளர் தண்ணி வச்சுருக்கீங்க இல்லையா, அதை வந்து 1 டம்ளர் தண்ணி ஆகிற வரைக்கும் வந்து நீங்கள் நல்லா அடுப்பை குறைவான தீயில வச்சு நல்லா வற்றணும். அப்போதான் வந்து அதனுடைய மருத்துவத்தன்மைகள், அதாவது சோம்போட மருத்துவத்தன்மைகள் தண்ணியில் இறங்கும். அப்புறம் உங்கள் சுவைக்கு தேவை அப்படின்னா வந்து பனங்கற்கண்டு போட்டுக்கோங்க. அதாவது சுவைக்கு தகுந்தாற் போல வந்து பனங்கற்கண்டு போட்டுக்கோங்க. தேவையில்லை அப்படின்னா அதாவது சர்க்கரை நோயாளிகளாக இருந்தீங்க அப்படின்னா அதை தவிர்த்துருங்க. இது நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னா சோம்பு வெறுமனே வந்து சாப்பிட்றவங்களும் இருப்பாங்க. அப்படி சாப்பிடறதா இருந்தா நீங்க அந்த தண்ணியோட சேர்த்து சோம்பும் சேர்த்தே குடிக்கலாம். அப்படி சோம்பு குடிக்க பிடிக்காதவங்க மட்டும் வடிகட்டி குடிச்சுக்கோங்க. இதனுடைய பயன்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தண்ணியை நீங்க காலையில எழுந்ததும் வெறும் வயிற்றுல தாங்க குடிக்கணும். இப்படி குடிக்கும்போது உங்க உடல் உறுப்புகள் எல்லாமே ஸ்பீடா செயல்பட ஆரம்பிக்கும். காலையில நம்ம தூங்கி எழுந்ததும் நம்ம உடல் உறுப்புகள் ஸ்பீடா தான் செயல்பட ஆரம்பிக்கும். அந்த டைம்ல நீங்க இந்த தண்ணியை குடிக்கும்போது அதிகமான மெட்டபாலிசத்தை வந்து தூண்டி விடுங்க. இதனால பார்த்தீங்க அப்படின்னா உடல்ல சேர்ந்துள்ள அந்த கெட்ட கொழுப்புகளை வந்து வெளியேற்றும். அதிக உடல் பருமனால கஷ்டப்படுறவங்க காலையில வெறும் வயிற்றுல இளம் சூட்டோட இதை குடிக்கலாங்க. இந்த மாதிரி குடிக்கும்போது உடல் எடை ரொம்ப சீக்கிரமா குறையும். கெட்ட கொலஸ்ட்ரால் வந்து உடலை தங்க விடாம பார்த்துக்கிடும்.
அதிக ரத்த அழுத்த பிரச்சனை இருக்கிறவங்க காலையில வெறும் வயிற்றுல வந்து குடிக்கும்போது ரத்த அழுத்தம் வந்து கட்டுப்பாட்டுல இருக்குங்க. எந்த உணவை சாப்பிட்டாலும் ஜீரணம் ஆகாம அஜீரண கோளாறால கஷ்டப்படுறவங்க இதை காலையில வெறும் வயிற்றுல குடிக்கும்போது அவங்களுக்கு ஜீரணம் சம்பந்தமான எல்லா பிரச்சனைகளும் நீங்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா அசிடிட்டி தொந்தரவு இருக்கும். உங்களுக்கு அசிடிட்டி தொந்தரவு இருக்குது அப்படின்னா உடனே வந்து நீங்க இந்த தண்ணியை வந்து குடிச்சு பாருங்க. அசிடிட்டி தொந்தரவு எல்லாமே வந்து உங்களுக்கு நீங்கிருங்க. அடுத்து வாயு தொல்லை இருக்கிறவங்களும் இந்த தண்ணியை குடிச்சாலே போதும், எல்லா பிரச்சனையும் முழுவதுமா குணமாயிரும். இந்த தண்ணி குடிக்கும்போது உங்களுடைய சிறுநீரகம் வந்து பெருக்கும். சிறுநீரகத்தை வந்து சிறுநீரகத்தில் அதாவது வந்து அந்த தண்ணியை வெளியேற்றினா தான் சிறுநீரக சம்பந்தமான பிரச்சனைகள் உங்களுக்கு வராது. சிறுநீரகத்தில் ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் அதையும் போக்கக்கூடிய தன்மை உடையது இந்த ரெமடிங்க. உங்களுக்கு சிறுநீரகத்தை சுத்தமாகவும் ஆரோக்கியமாகவும் செயல்பட வைக்கக்கூடியது இந்த சோம்பு தண்ணி. இன்னும் சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா வாய் துர்நாற்ற பிரச்சனை பெரிய பிரச்சனையா இருக்கும். மற்றவங்க முன்னாடி பேசவே யோசிப்பாங்க. வாய் துர்நாற்றத்தை போகக்கூடிய தன்மையும் இந்த தண்ணிக்கு வந்து இருக்குதுங்க. காலையில ஃப்ரெஷ் பண்ணிட்டு இந்த தண்ணியை வந்து குடிங்க. உங்க வாயில் உள்ள புழுக்கள், பாக்டீரியாக்கள் எல்லாமே அழிஞ்சு வெளியேறிடும். அதனால வாய் துர்நாற்ற பிரச்சனையும் இருக்காதுங்க. இதுல அதிக அளவு கால்சியம் சத்து இருக்குது. ஆன்டி இன்ஃபிளமேட்டரி குணநலன்களும் இதுல அதிகமா இருக்குது. இந்த தண்ணியை காலையில வெறும் வயிற்றுல வந்து குடிக்கும்போது எலும்பு தேய்மானத்தினால வரக்கூடிய மூட்டு வலி, முதுகு வலி, இடுப்பு வலி, கைகால் குடைச்சல், உடல் பலகீனம் இதெல்லாம் வந்து உங்களுக்கு போக்கக்கூடிய தன்மையும் இந்த ரெமடிக்கு இருக்குது. இந்த சோம்புல நல்ல ஒரு நறுமணம் இருக்கும். சோம்பை வேக வச்ச தண்ணி குடிக்கும்போது உங்களுடைய உடம்புல பால் உணர்ச்சியை தூண்டி விடுங்க. குறிப்பா பெண்கள் இதை குடிக்கும்போது தாம்பத்திய வலு சிறப்பானதா அமையும். அதே மாதிரி ஆண்களுமே இதை குடிக்கும்போது நல்ல உற்சாகமும் சுறுசுறுப்பும் உண்டாகும். குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் வந்து இதை சாப்பிடலாங்க. டீ காஃபிக்கு பதிலாக நீங்க இதை குடிக்கலாம். இதை குடிக்கும்போது உடம்புல எதிர்பாராத நன்மைகள் வந்து உங்களுக்கு உண்டாகும். பெண்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மாதவிடா காலங்கள்ல அதிகமான இடுப்பு வலி, அடி வயிற்று வலி, தொடை வலி, உடல் சோர்வு அந்த மாதிரியான பிரச்சனைகளை போக்கி உங்களுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். சோம்பு இயற்கையாகவே வந்து குளிர்ச்சி தன்மை உடையது. உடல் சூடு உள்ளவங்க சோம்பு தண்ணி குடிக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி வந்து மலச்சிக்கல் பிரச்சனையும் போக்கக்கூடிய தன்மையும் இந்த தண்ணிக்கு இருக்குதுங்க. ஸோ மொத்தத்துல வந்து சோம்புல வந்து நிறைய மருத்துவ நன்மைகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்பவே வந்து நல்ல ரிசல்ட் கொடுக்கக்கூடியது. ட்ரை பண்ணி பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.